சஜித் தரப்பை பிளவுபடுத்த கடும் முயற்சி பாலித்த ரங்கே பண்டார விடுக்கும் அழைப்பு என்பதாக ஒரு தகவலும், சஜித்தின் 8 எம்பிக்கள் ரணிலுடன் இணைவர் மே தினத்தன்று கட்சி தாவலுக்கு தயார் என்பதாக இன்னும் ஒரு தகவலும் இவ்வாறு தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த பிரபல பாராளுமன்ற உறுப்பினர்கள் 8 பேர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிற நிலையில் மே தினத்தன்று இவர்கள் கட்சி தாவலுக்கு தயாராகி வருவதாகவும் இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க தரப்பு பிரபல அமைச்சர் ஒருவருடன் இது தொடர்பில் குறித்த குழுவினருடன் கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளதாக அரசியல் தகவல்கள் இவ்வாறு தெரிவிப்பதாக இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இதில் பிரதானமாக கொழும்பு, கேகாலை, அனுராதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த எம்பிக்கள் சிலரும் உள்ளடங்குவதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையிலேயே ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை தம்முடன் இணைக்க ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்கள் முயற்சித்து வருகிறார்கள். தங்களுடன் இணைந்து கொள்வோரை வரவேற்கும் மேடையாக மேதின மேடையை பயன்படுத்த ஐக்கிய தேசிய கட்சியினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதற்காக ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் செயற்படும் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை மீண்டும் தமது கட்சியுடன் இணைப்பதற்கான கலந்துரையாடல்களை ஐக்கிய தேசிய கட்சி முக்கியஸ்தர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள் என்பது ஒரு பக்க தகவலாக அமையப்பெறுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரத்தில் தேசத்தின் நலனுக்காக அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் கைகோர்க்க தயாராக இருப்பதாகவும் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியில் ஓரங்கட்டப்படும் ஹர்ஷ டி சில்வா, எரான் விக்ரமரத்ன, கபீர் ஹாஷிம் மற்றும் தலத்தா அத்துக்கோரல் ஆகியோரை தம்முடன் இணையுமாறு அழைப்பு விடுப்பதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச்செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார இன்னும் ஒரு கருத்தினை இவ்வாறு முன்வைத்து பேசியிருக்கிறார். எனவே பாலித்த ரங்கே பண்டாருடைய கருத்திலிருந்து இந்த தகவல்கள் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கையை நிலையான நாடாக மாற்றுவதற்கான பொதுவான இலக்கை அடைய அனைத்து அரசியல் கட்சிகளையும் கைகோர்க்குமாறு அழைப்பு விடுப்பதாகவும் பாலித்த ரங்கே பண்டார கூறுகிறார். sri lanka சுதந்திர கட்சியினர் தற்போது நெருக்கடியை எதிர்நோக்கி இருக்கும் நிலையில் sri lanka சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் கைகோர்ப்பதை ஐக்கிய தேசிய கட்சியை வரவேற்குமா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவரால் இவ்வாறு கூறப்படுகிறது. தேசத்தின் நலனுக்காக கைகோர்க்க தயாராக இருக்கும் வரை எங்களுடன் யார் இணைவார்கள் என்பது எங்களுக்கு கவலையில்லை. தமது கட்சித் தலைவருடன் முரண்பட்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையுமாறு அழைப்பு விடுப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதன்படி ஹர்ஷ டி சில்வா, எரான் விக்ரமரத்ன, கபீர் ஹாஷிம் மற்றும் தலத் அத்துக்கோரள ஆகியோரை ஐக்கிய தேசிய கட்சியில் இணையுமாறு அழைப்பு விடுப்பதாகவும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையுடன் முரண்படுவதை ஓரங்கட்டப்படுவதையும் அவதானித்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியன நாட்டின் நெருக்கடி நிலைமையின் போது அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகளை நிராகரித்தமையால் பொருளாதாரம் பற்றி தற்போது விவாதிப்பதில் எவ்வித பயனும் இல்லை எனவும் 2022ஆம் ஆண்டில் நாடு பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ளும் போது இரு கட்சிகளும் தங்கள் விவாதங்களை நடத்தியிருக்க வேண்டும் என பாலித்த ரங்கே பண்டார இவ்வாறு மற்றொரு தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார்.